नमस्कार। ஃப்ரெஷ் சते अस्केनो सीते टेस्ट केते इक्क एनर्जी संगाड़ी आमी पूरा सेते मनी ಎಲ್ಲಕ್ಕೂ ಕೊಂಗ ಕೊಂಗ சுகர் சேத்த. हात को சுகர் சேத்தங்க ப்ரோ. ஓகே, யாருக்கு யாருக்கு சுகர் இருக்கு? எல்லாரும் கை தூக்கிட்டீங்களா? ஓகே. யாருக்கு யாருக்கு சுகர் இல்ல? எல்லாரும் கை தூக்குங்க. ஓகே. இப்போ என்னன்னா, சுகர் இருக்கிறவங்க வரக்கூடாதுன்னா கை தட்டணும். சுகர் வரக்கூடாதுன்னா அவங்களும் கை தட்டணும். அப்ப என்ன பண்ணணும்னா, ரெண்டு பேருமே நல்லா கை தட்டணும். இப்ப சுகர் யாருக்குமே வரக்கூடாதுன்னா நம்ம இந்த கைத்தட்டல் மூலமா இந்த அரங்கத்துல எதிரொலிக்கணும். நல்லா கை தட்டுவோமா? ரெடி? SPAC Saurashtra Political Action Committee கிட்டத்தட்ட ஒரு வருஷமா இந்த பிளான் பண்ணி பல முயற்சிகள் பண்ணி இன்னைக்கு வெற்றிகரமா இந்த இடத்துல நடந்துகிட்டு இருக்கு. அதற்காண்டி இந்த இடத்துல திரு KRM Kishore Kumar sir IPS அவர்களை இந்த நேரத்துல நான் ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா ஒவ்வொரு மணித்துளியும் ஒவ்வொரு நேரமும் கிட்டத்தட்ட ஒரு 6 மாசம் தூங்கவே இல்லை தான் சொல்ல முடியும். எப்படி பண்ணலாம், யாரை கூப்பிடலாம், ஒவ்வொரு விஷயத்தை எப்படி நகட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு மணித்துளிகளும் சௌராஷ்டிரா சமூகத்துக்காண்டி ஒரு IPS நம்மளுக்காண்டி இறங்கி வந்து இந்த சமூகத்துக்காண்டி நிக்கிற ஒரே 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 ஆள் திரு KRM Kishore Kumar IPS அவர்கள் மட்டும்தான். அதை நம்ம எப்படி யூஸ் பண்ணிக்கணும், அதுலதான் நம்மளோட திறமையே இருக்கு. ஏன்னா ஒரு பெரிய கேடர்ல இருந்துட்டு இந்த சமூகத்துக்காண்டி அவர் நினைச்சிருக்கலாம், நான் ரிட்டையர்மெண்ட் லைஃப்பா, நான் வந்து வேற எங்கேயாச்சும் போயிடலாம், இல்ல வேற எங்கேயாச்சும் வந்து இருந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் இல்லாம, இல்ல நான் சமூகத்துக்காண்டி இறங்கணும், நான் சமூகத்துக்காண்டி வேலை பார்க்கணும், இத்தனை வருஷம் நான் சர்வீஸ்ல இருந்துட்டேன், இப்ப நான் என் சமூகத்துக்காண்டி நான் உழைக்கிறேன்னு சொல்லிட்டு அரசியல் அதிகாரம் வேணும்னு சொல்லிட்டு அந்த பாதையை தேர்ந்தெடுத்தாரு பாத்தீங்களா? எது நம்மளுக்கு இப்ப குறைவா இருக்கு? ஒரு வருஷம் சர்ச் பண்ணிருக்காரு, தேடி பார்த்திருக்காரு. ஓகே, ஒவ்வொன்னா வந்து இது இப்படி இருக்கு, அது அப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அரசியல் அதிகாரம் கம்மியா இருக்குன்னு சொல்லிட்டு அவர் கண்டுபிடிச்சு அதெல்லாம் யார் யாரெல்லாம் பார்க்கணுமோ மீட் பண்ணி ஒரு கமிட்டியை போட்டு உருவாக்கி இன்னைக்கு இந்த மாநாடு வெற்றி மாநாடாக நடக்கிறதுக்கு ஒரே காரணம் திரு KRM Kishore Kumar IPS அவர்கள். அவர் பக்கத்துல நின்று நாங்க எல்லாருமே வந்து உழைச்சதுக்கு நாங்க ரொம்ப பெருமைப்படுறோம். எனக்கு இந்த ஒரு பெரிய வாய்ப்பு, இளைஞர் அணி ஒரு பொறுப்பை தந்து எல்லாமே பண்றா, என்ன வேணாலும் பாத்துக்கலாம், ஒவ்வொரு இளைஞர்களையும் எழுப்பணும். சௌராஷ்டிரா சமூக இளைஞர்கள் அவங்க வேலை பார்த்துட்டு அவங்க அவங்க இருக்காங்க, இல்ல சமூகத்து உணர்வு வரணும், அவங்க சமூகத்துக்காண்டி வேலை பார்க்கணும், அப்படிப்பட்ட உணர்வு ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயமா என்கிட்ட ஷேர் பண்ணி அதுக்கு என்னென்ன பண்ணணுமோ ஐடியா பண்ணி வருங்காலத்துல எஸ்பேக் மதுரையில மட்டும் இல்லைங்க, மதுரையில மட்டும் இல்ல, தமிழ்நாட்டுல எங்கெங்க சௌராஷ்டிரா கம்யூனிட்டி ஊர் இருக்கோ, தெரு இருக்கோ, வீடு இருக்கோ, அங்கங்க ஒவ்வொரு இடத்துலையும் எஸ்பேக் குழு இருக்கும். அது எந்த மாற்ற கருத்தும் கிடையாது. வருங்காலத்துல எங்க நம்ம வேட்பாளர்கள் ஒரு கவுன்சிலரா நின்றாலும் சரி, ஒரு எம்எல்ஏவா நின்றாலும் சரி, ஒரு எம்பியா நின்றாலும் சரி, அந்த இடத்துல எஸ்பேக் குழு எந்த விதமான பிரதிபலன் எதிர்பார்க்காம சௌராஷ்டிரா சமூகத்துக்காண்டி உழைக்கிற ஒரே அமைப்பா மாறும்னு சொல்லிட்டு இந்த வாய்ப்பை எனக்கு தந்த இந்த எஸ்பேக் குழுவுக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.